நாம மனுஷனுக்கு செய்யற சேவை தான் கடவுளுக்கு செய்யற சேவை அப்படின்றது நாம பொதுவா கேள்விப்படுற ஒரு கருத்து. ஆனா நாம ஆன்மீகத்துக்கு வந்த பிறகு ஒரு சில பேர் வந்து அவங்க நல்லது பண்ணணும் பத்து பேருக்கு அப்படின்ற எண்ணம் வரும். அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விதத்துல அவங்க சேவை செஞ்சுட்டே இருப்பாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும் நமக்கு, நிறைய அன்பு கிடைக்கும், நிறைய கருணை கிடைக்கும், ஸோ நிறைய பொறுமை கிடைக்கும். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். மகேசனின் சேவையை மனிதனின் சேவை என்ற தலைப்புல நாம பார்க்க போறோம். நாம மனுஷனுக்கு செய்யற சேவை தான் கடவுளுக்கு செய்யற சேவை அப்படின்றது நாம பொதுவா கேள்விப்படுற ஒரு கருத்து. ஆனா நாம ஆன்மீகத்துக்கு வந்த பிறகு நம் மகேசனுக்கு செய்யற சேவை தான் மனிதனுக்கு செய்யற சேவை அப்படின்னு மாற்றம் அடையும். மனுஷனை வந்து பொண்டாட்டிய பாத்துக்கிறது, ஒரு தாய் வந்து குழந்தைங்களை பாத்துக்கிறது, குழந்தைகள் வந்து பெற்றோர்களை பாத்துக்கிறது சேவை கீழே வராது. இது எல்லாமே நம்மளோட கடமை. சோ தர்மம் வேற, சேவை வேறு. நீ எந்த வேலை செய்யறியோ அதுக்கான உனக்கு காசோ பணமோ கிடைக்கிறது. இப்போ நீ ஒரு டீச்சரா ஒர்க் பண்றேன்னா உனக்கு ஒரு சேலரின்றது கிடைக்கும். நாம ஏதோ ஒரு பிரதிபலன் எதிர்பார்த்துட்டு செய்யறது எதுவுமே சேவை கீழே வராது. தெருவுகள் இருக்கு. சோ அந்த தெருவுகளை நாமளே ஃப்ரீயா போய் அந்த ரோட்ஸ் எல்லாம் கிளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ரோட்ஸ் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு ஆஹ் வந்திருக்கோம். அதுக்கான எதுவும் எதிர்பார்க்கல நாம. ஆனா யாரோ ஒருத்தர் பார்த்து நம்மள அவங்க ஆஹ் ஏதோ கஷ்டப்படுறாங்க, சேவை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டு அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு காஃபியோ டிஃபனோ கொடுத்தாங்கன்னா அது வந்து அந்த பிரதிபலன் வந்து அது சேவைக்கு கிடைச்ச ஒரு பிரதிபலன், அவ்வளவுதான். தவிர நாம தெரு பெருக்கிறதுக்கு காசு வாங்கிட்டு இருந்தா அது தொழிலாகும், அது சேவை கிடையாது. சேவைனா என்ன, தர்மம்னா என்ன, கடமைனா என்ன அப்படின்றத நாம புரிஞ்சிக்கணும். நம்ம பெற்றோர்களை பாத்துக்கணும், குடும்பத்தை பாத்துக்கணும், நம்ம செய்யற தொழிலை நாம செய்யணும். சோ இதுக்கு இது எல்லாமே நம்மளோட தர்மம். இத வந்து செய்யறதுனால நமக்கு எந்த விதமான புண்ணியமோ எதுவும் கிடைக்காது. ஆனா ஒருவேளை நாம தர்மத்தை நாம செய்யலைன்னா மட்டும் பாவம் என்றது நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். சிக்ஸ்டி பர்சன்ட் லைஃப் டைம்ஸ் முடிச்ச பிறகு அப்போ ஆரம்பிக்கும் நமக்குள்ள அந்த சேவை என்ற ஒரு பாவம் என்றது அப்போ மட்டும்தான் ஆரம்பிக்கும். குரு இருக்கிறாரு, அவங்க வந்து பாடங்கள் சொல்லி கொடுக்குறாங்க. எக்ஸாம்பிள் பார்க்கணும்னா துரோணாச்சாரியார்.
ஆஹ் கௌரவங்களுக்கு பாண்டவர்களுக்கு அவரு குருவா இருந்தாரு. அர்ஜுனனுக்கு வித்யா சொல்லி கொடுக்கும் போது அந்த வில்லு வித்யா நான் சொல்லி கொடுக்கறேன், ஆனா அதுக்கு பிரதிபலனா அது செய்யறேன்னு நீ ப்ராமிஸ் பண்ணா மட்டும்தான் நான் உனக்கு இது சொல்லி கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு வந்து ரொம்ப வருஷமா ஒரு எனிமி இருக்காரு. அவர் பேர் வந்து துருபதர். அவரை வந்து நீ கொல்லணும், கொல்றே அப்படின்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணா மட்டும்தான் நான் உனக்கு இந்த வித்தியை சொல்லி கொடுக்கறேன் அப்படின்னு கேட்பாரு. சோ அவர் வந்து சரியான குரு கிடையாது. உண்மையான குரு எப்படி இருக்கணும்னா எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம அவருக்கு தெரிஞ்ச வித்யா எல்லாம் யாரு ஒருத்தர் சொல்லி கொடுக்கறாங்களோ அவங்கள மட்டும்தான் நாம உண்மையான குரு அப்படின்னு சொல்ல முடியும். அந்த முதல்ல இருக்கிற அந்த ஜென்மங்கள்ல எல்லாம் நாம குடிக்கணும், நாம தூங்கணும், நாம ஆஹ் என்ஜாய் பண்ணணும் லைஃப. அந்த மாதிரி எனக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் இதை செய்யறதுனால அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்மை பத்தி மட்டுமே நாம யோசிச்சுட்டு இருப்போம். எந்த நன்மையும் எதிர்பார்க்காம நாம வந்து ஒரு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம வருவோம். அப்போ மட்டும்தான் நாம இந்த குடும்ப வாழ்க்கையும் இந்த ஆன்மீக வாழ்க்கையுமே நாம பேலன்ஸ் பண்ண முடியும். நம்ம குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை எல்லாம் கொடுத்துட்டு டைம் இருந்தால் நாம சேவை பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கே நாம வருவோம். ஆனா அது ஆரம்பிக்கும். அட்லீஸ்ட் அந்த டைம் இருக்கும் போதாவது மத்தவங்களை பத்தி யோசிக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நாம வருவோம். சோ அந்த சின்ன சின்ன சேவை நமக்கு இருக்கிற கொஞ்ச நேரத்துல நாம ஏதோ ஒண்ணு செய்யும் போது அப்போ கிடைக்கிற அந்த சாட்டிஸ்பாக்சன், சோ அந்த சாட்டிஸ்பாக்சனுக்காக நாம சேவை செய்யணும் அப்படின்னு நினைப்போம். செடிங்களை பாத்துக்கிறது, இல்ல விலங்குகளுக்கு ஏதாவது உணவு கொடுக்கறது, இல்ல முதியோர்களை பாக்குறது, இல்ல அனாதை ஆசிரமத்துக்கு போய் ஃபுட்டு கொடுக்கறது, இந்த மாதிரியான சேவைகள் நமக்கு நேரம் இருக்கும் போதோ இல்ல ஏதாவது ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன்ல நாம இந்த மாதிரி சேவை செய்யணும். நம்ம பர்த்டே வந்தாலும் நம்ம காசு செலவு பண்ணி ஆஹ் என்ஜாய் பண்ணுவோம் குடும்பத்து கூட, சினிமாக்கு போறது, ஹோட்டலுக்கு போறது, அப்படி போவோம். சோ நமக்கு நிறைய லைஃப் டைம்ஸ் ஆன பிறகு ஒரு இது வரும், நம்ம ஏன் இந்த மாதிரி காசு வீணா செலவழிக்கிறோம், எத்தனையோ பேரு இதெல்லாம் இல்லாம இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது செய்யலாம் இல்லையா அப்படின்ற ஒரு எண்ணம் ஆரம்பிக்கும். சோ அந்த போல சின்ன சின்ன ஒர்க்ஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் கிடைக்கும். நம்ம நிறைய பேர் வந்து ஆஹ் அவங்கள அவங்கள இந்த சோசியல் சர்வீஸ்ல இன்வால்வ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஊரெல்லாம் வில்லேஜஸ்க்கு போய் சுத்தம் பண்றது, ரோட்ஸை கிளீன் பண்றது, செடிகள் நட்டுறது, எந்த காசும் வாங்காம ஏழை பசங்களுக்கு போய் டியூஷன் சொல்லி கொடுக்கறது, இது எல்லாமே மனிதர்களுக்கு நாம செய்யற சேவை. சிக்ஸ்டி பர்சன்ட் முடிச்சிட்டோம், இன்னும் forty percent of life times தான் நமக்கு இருக்கு. அதுல thirty percent of life times வரைக்கும் நம்ம இந்த மாதிரி சேவைகள் தான் நம்மளால செய்ய முடியும். மதர் தெரசா யாரு என்ன அப்படின்னு பார்க்காம லெப்ரசி பேஷண்ட்ஸ்க்கு அந்த அளவுக்கு அவரு அவங்க வந்து ஒரு இடத்த உருவாக்கி அவங்களெல்லாம் தொட்டி ஆஹ் எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல வச்சு சுத்தம் பண்ணி அவங்களுக்கு உணவு கொடுத்து எத்தனை சேவை செஞ்சிருக்காங்க அவங்க. Mahatma Gandhi, Nelson Mandela, Martin Luther King இவங்க எல்லாம் அவங்க உயிரையே பணியா வச்சுட்டு அவங்க போராடி இருக்காங்க. சேவை செய்யறதுன்றது வந்து அவ்வளவு சுலபம் கிடையாது. நிறைய நம்ம அவமானத்தை தாங்கணும். ஆஹ் ஏளனம் பண்ணுவாங்க, கீழ்த்தனமா பார்ப்பாங்க. பட் அதெல்லாம் நாம காதுலயே வாங்கக்கூடாது. ஆன்மீகம் என்ன சொல்லுது அப்படின்னா, கடைசி பத்து பர்சன்ட் லைஃப் டைம்ஸ்ல நாம ஆன்மீகத்துக்கு வருவோம். சோ நான் ஆன்மா அப்படின்னு உணர்வோம். அப்போ நாம செய்யற சேவை வந்து மகேசனுக்கு செய்யற சேவை. சோ உடல் ஆரோக்கியமா ஆயிடும், மனசு ரொம்ப அமைதி ஆயிடும், ரொம்ப புத்துணர்ச்சியோட இருப்போம். நமக்கு ஆஹ் எந்த ஒரு வித்தியாசங்களும் இல்லாம நாம எல்லாருமே சமமா பார்க்க முடியும். சோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்னஸ்ன்றது நமக்குள்ள வளரும். அப்போ நம்ம எல்லார் மேல அன்பு காட்ட முடியும். இதெல்லாம் நாம எப்போ அனுபவிக்க தொடங்குவோமோ, எல்லாருமே இது போல வாழணும் அப்படின்ற எண்ணம் நமக்குள்ள எப்போ வருதோ அப்போதான் நமக்கு இந்த ஞானத்தை கொடுக்கணும் அப்படி என்று தோணும். முதல்ல நமக்கு நாம சேவை செஞ்சுக்கணும். நாம அதை தெரிஞ்சுக்கிட்டாதான் அது மத்தவங்களுக்கு கொடுக்க முடியும். நாம ஆனந்தமா இருந்தாதான் மத்தவங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்க முடியும். நம்ம கிட்ட காசு பணம் இருந்தாதான் மத்தவங்களுக்கு அதை கொடுக்க முடியும். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை தான் நாம கொடுக்க முடியும். சோ இப்போ கூட இந்த பூமியில வாழ்ற நிறைய மக்கள் வந்து ஆஹ் அவங்கள பத்தி மட்டுமே யோசிச்சு அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து அவங்க நல்லது பண்ணணும் பத்து பேருக்கு அப்படின்ற எண்ணம் வரும். அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விதத்துல அவங்க சேவை செஞ்சுட்டே இருப்பாங்க. இப்போ நாம வந்திருக்கிற வேலை என்ன, நாம என்ன சேவை செய்ய வந்திருக்கோம் அப்படின்னா இந்த மகேசனின் சேவை செய்ய வந்திருக்கோம். மகேசனின் சேவை செஞ்சுட்டே நாம மன் மனிதனின் சேவையும் நாம செய்ய வந்திருக்கோம். சோ ஆன்ம சேவை, ஆன்மீக சேவை தான் மிக சிறந்த சேவை. அதுதான் நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நாம சரியான பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் கஷ்டமானாலும் இந்த பயணத்துல நாம தொடர்ந்து பயணம் செய்யணும். அப்போதான் நாம வந்து எந்த ஆஹ் பாடங்கள் கத்துக்க வந்திருக்கோம் அது கத்துக்க முடியும். நாம நாம தியானம் செஞ்சா ஒன் பர்சன்ட் நமக்கு பெனிஃபிட் கிடைச்சா, தியானம் சொல்லி கொடுக்கறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் பெனிஃபிட். சோ நாம தியானம் செய்யறதோட நாம சொல்லி கொடுத்துட்டும் இருக்கணும். சோ நமக்கு நாம சேவை செஞ்சுக்கிட்டே நாம மத்தவங்களுக்கும் சேவை செய்யணும். இது ரெண்டும் ஒரே நேரத்துல நடக்கணும். இந்த சேவை செய்யும் போது நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும் நமக்கு, நிறைய அன்பு கிடைக்கும், நிறைய கருணை கிடைக்கும், சோ நிறைய பொறுமை கிடைக்கும். சேவை தான் எல்லாத்த விட உயர்ந்தது. என்ன சின்ன சின்ன சேவையில இருந்து ஆரம்பிச்சு நாம ஆஹ் முழுமையா சேவையில இறங்கணும். நாம செய்யாம மத்தவங்களுக்கு கொடுக்கறதுல எந்த ஒரு பலனும் இல்லை. சோ மகேசனுக்கு சேவை செய்யாம நீ எல்லாருக்கும் தியானம் சொல்லி கொடுக்கறதுனால எந்த பலனும் இல்லை. நீ செய்யணும், நீ அதுக்கப்புறமா நீ கொடுக்கணும். சோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா புரிஞ்சதுன்னு நினைக்கிறேன் இந்த கான்செப்ட் உங்களுக்கு. Thank you so much.